வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட்டு சைடுலலாம் தள்ளுவண்டி கடையில் வடை கடையில் வந்து இந்த ஆமை வடை, அதாவது பருப்பு வடையும் ஒரு பொடியும் தூவி கொடுப்பாங்க. அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்லேயே நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பட்டாணி பருப்போட அளவு வந்து நூற்றம்பது கிராம். அதை பவுலில் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. பட்டாணி பருப்பும் உளுந்தும் நல்லா தண்ணி விட்டு மூணு தண்ணி விட்டு நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா த கழுவி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் போல் மூடி போட்டு ஊற வச்சுருங்க. பருப்பு வந்து குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஊறினாதாங்க நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறின பருப்பை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா இருத்துட்டு அந்த பருப்பை எடுத்து மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்போடைய கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்கா கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. கொர கொரன்னு அரைச்சாதான் அந்த வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அங்கங்கே பருப்புகள் ஒன்று ரெண்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்போட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டி பீஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதே மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிணைஞ்சு விடுங்க. இப்போ பார்த்திங்களா, அந்த பக்குவம் வந்து வடை நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்ம கையில் தட்டி போடுற அளவுக்கு கரெக்டான பதமாக இருக்குது. நீங்கள் தண்ணி ரொம்ப சேர்த்துட்டு அரைச்சிங்கன்னா அதுவும் பக்குவமாக வராது வடை. இந்த அளவுக்கு இருந்தால் வடை சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் வந்து நல்லா, அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடை போட்டிங்கன்னா வடை வந்து ஆமை வடை வந்து நல்லா கரெக்டாக, அதாவது வெளியிலலாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த வடை பொரிக்கிறதுக்கு நீங்கள் எண்ணெயை சிம்மில், அதாவது அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெயை காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வடை போட வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு நீங்கள் வடை போட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வெளியில் வந்து நல்லா முறு முறுன்னு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நல்லா வடை வந்து பொரிஞ்சு செவந்து கடையில் வாங்குற மாதிரியே இருக்கா. இப்போ நம்ம வடையை எடுத்து பொரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த பொடி, ரகசிய பொடின்னு சொன்னேன்ல, அதுக்கு தேவையான பொருட்கள் கடையை காய வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா சேர்ந்து வறுத்து செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி வந்து ரொம்ப பவுடராக வராது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுட்ரு, அதாவது மாங்காய் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு உப்பு வந்து கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வடையிலே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கனால இந்த பொடியில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கல. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வடையோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதாங்க. இப்போ ஒரு சின்ன பிளேட்டில் ஒரு நாலு வடை எடுத்து வச்சு அதுக்கு மேலே அந்த பொடியை தூவி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்கள்லாம் இதே மாதிரியே தினம் எங்களுக்கு வடை ரெடி பண்ணி கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் ஒரு வடையை பிச்சு காமிக்கிறேன். வெளியில் எவ்வளோ முறு முறுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியில் முறு முறுன்னு இருக்குது. அது சமயம் எண்ணெயே குடிக்காதுங்க. கரெக்டான பக்குவத்தில் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி.